வத்தல ஹுணுப்பிட்டிய இஸ்மத் கைது நடந்தது என்ன? இதன் பின்னணியில் இருப்பது ஜமியத்துல்லமாவா சிடிஜேயா? எப்ப பார்த்தாலும் எவனுக்காவது வீடியோ போட்டுக்கிட்டு ஏசுறது தான் வேலை, இவனுக்கு இதுதான் வேணும். சி பாவம் நல்ல மனுஷன் தான், சமூகம் சமூகம் எப்பவுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன். எத்தனை அநாத மையத்துகள் எல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணியிருப்பாரு. உண்மையிலே நடந்தது என்ன? அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த 28ஆம் தேதி இரவு 12 மணிக்கு வத்தலை ஹுணுப்பிட்டியில் அமைந்திருக்கும் அவரது இல்லத்திலிருந்து முகமது இஸ்மத் கைது செய்யப்படுகிறார். அவர் வழமையா வந்து அவர் எப்படின்னு சொன்னா அடிக்கடி இந்த சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயங்களா எடுத்துக்கிட்டு அடிக்கடி வீடியோ எல்லாம் வரும். ஒரு 2-3 நாட்களா அவர் வீடியோஸ் எதுவுமே வரல. அப்ப நிறைய பேர் வந்து என்ன இஸ்மத்ல வீடியோ எதுவுமே வரல, எதுவும் பிரச்சனையா, சுகம் இல்லையா அப்படியெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது தான் சில தகவல்கள் வந்தது, இஸ்மத் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்களும் அது சம்பந்தமாக தேடி பார்க்கறதுக்கு முனைஞ்சோம். அப்படி இருக்கும்போது இங்க நிறைய வாட்ஸ்அப் குரூப்புகள், சோசியல் மீடியா அந்த விஷயங்கள் எல்லாம் ஸ்பீடான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இஸ்மத்தோட வங்கி கணக்குக்கு நிறைய காசு வந்திருக்கு. அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்தார். திடீர்னு சொல்லி ஹைபர்ட் கார் வாங்கியிருக்கிறாரு, மோட்டார் பைக் வாங்கியிருக்காரு, அதுக்கெல்லாம் அவருக்கு எங்கால பணம் வந்தது அப்படின்னு சொல்லி எங்கட யாரோ தான் போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முதலாவது கட்ட தகவல் வந்தது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கட்டத்துல பேசிக்கிட்டாங்க. இவர் நிறைய பேரை அட்டாக் பண்ணி பண்ணி பேசிட்டு இருக்கிறதுனால இவருக்கு எதிரிகள் கூட, இதுக்கு பின்னால ஜமியத்துல்லமா இருக்கும், இல்லைன்னு சொன்னா இது கட்டாயம் வந்து எங்களோட சிடிஜே ரஸ்மினாவுக்கு தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இவர் வந்து இரவு 12 மணிக்கு பிறகு இவரை கைது செய்யறாங்க. கைது செஞ்சு அவரை இப்ப வந்து கிருலப்பனையில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு தடுப்பகத்துல வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க. உண்மையால நடந்த விஷயம் அப்படி என்னன்னு சொல்லி சொன்னா, ஆரம்ப கட்டத்துல அதுக்கு பிறகு வந்து விசாரணைகள் மூலம் தெரிய வந்தது, அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த கார் இருக்கிறது உண்மைதான், ஆனால் அவரோட கார் இல்லை. அவரோட மகன் வந்து சைனா பிசினஸ் பண்றாரு ரொம்ப நாளா. அப்ப அந்த மகனோட பேர்ல தான் அந்த கார் எல்லாம் மகன் தான் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி பைக்கும் மகனோட பைக் தான். ஸோ அதுக்கும் இஸ்மத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லி முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்துருச்சு. ஆனா அது பிரச்சனை இல்லை உண்மையிலே வந்து. அதுக்கு பிறகு நிறைய பேர் விசாரிச்சுக்கிட்டு போற டைம்ல அப்படி இப்படி கதைகள் ஸ்பீட் ஆகும்போது இன்னொரு கதை ஒன்று வந்தது. அவரை வந்து இந்தியாவில் அண்மையில ஒரு 4 பேர் சில தீவிரவாத தொடர்போடு பிடிப்பட்டதா செய்திகள் நாங்கள் பார்த்தோம். ஆரம்பத்தில் அது அந்த நாலு எழுத்து கொண்ட இயக்கத்தோட தொடர்புன்னு சொல்லி வந்தது. ஆனால் உண்மையிலேயே அவங்க எல்லாம் கஞ்சாக்காரங்க. அவங்களுக்கும் அந்த இயக்கத்துக்குமோ இஸ்லாமிய மதத்துக்குமோ எந்த ஒரு தொடர்புமே இல்லை. அவங்களோட இருக்கிற ஒரு லிங்க் மூலமா இவருக்கு ஏதோ தொடர்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியும் பரவிக்கிட்டு இருந்தது. ஆனா உண்மை அதுவும் இல்லை. எங்களோட புலனாய்வு செய்தியாளர்கள்ட்ட நாங்க பேசுனது மூலமா இப்ப இறுதியா எங்களுக்கு தெரிய வந்திருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, இஸ்மத்துக்கு வந்து உண்மையிலே வந்து அவர் ஒரு உண்டியல் மூலமா, நண்பர் ஒருவர் மூலமா உண்டியல் மூலமா பணம் கொஞ்சம் வந்திருக்கு. அதை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்திருக்காரு. அவருக்கு இன்னும் யாரோட தொடர்புகள் இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் பிடிச்சிருக்காங்க. அப்ப அவர் எடுத்தது யாரு, கொடுத்தது யாருன்ற விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து அவர் விசாரணைகளின் போது தெரிவிச்சதுனால அவர் குற்றமற்றவர், ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு மட்டும்தான் இது வரைக்கும் உள்ள தகவலா இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த டிடிஐ மூலமா பிடிச்சதுனால வந்து ஒரு கொஞ்சம் தாமதமாகும் அவர் வெளியில வந்து நடந்த விஷயங்கள் எல்லாம் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு. அப்ப இந்த சோசியல் மீடியால பேசுறவங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னா, அண்மையில இந்த கைது சம்பந்தமாக ஹிரு தொலைக்காட்சியில போன ஒரு நியூஸை வந்து நிறைய பேர் எடுத்து அதுக்கு சகோதரர் இஸ்மத்தோட போட்டோவை போட்டு நிறைய குரூப்ல எல்லாம் ஸ்பீட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போதே விளங்குது, அதை எடிட் பண்ணிருக்கு. வந்து நான் ஒரிஜினல் ஹிரு நியூஸ் எடுத்து பார்த்தேன், அப்படி அவங்க போட்டோஸ் எல்லாம் போட்டு காட்டவே இல்லை. இது யாரோ அவரை போட்டோ முன்னாடியும் பின்னாடியும் போட்டு அவர் மேல சேறு பூசணும்னு சொல்லி அவரோட தனிப்பட்ட குரோதமோ கோபமோ இருக்கும், அந்த மாதிரி அவரை போட்டோவை போட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஹிரு டிவி போட்டாலும் அதை பத்தி நாங்கள் கவலைப்படுறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ எந்த தேவையும் இல்லை. உங்களுக்கு தெரியும் வந்து டாக்டர் ஷாஃபிர விஷயத்துக்கு ஹிரு டிவி, திரணி டிவி, இந்த ரெண்டு இனவாத டிவிகளும் என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது தேர்தல் நெருங்குற காலம், இந்தியாலையும் தேர்தல், இலங்கையிலும் தேர்தல் வரப்போற காலத்துல நிறைய சூழ்ச்சிகளும் சதிகளும் பின்னப்படும். அந்த பின்னல்களை நாங்களும் போய் மாட்டக்கூடாது. இப்ப இவர் மட்டுமில்லை, இவருக்கு நடந்த மாதிரி இன்னும் சிலருக்கும் வேற வேற பிரச்சனைகள் வரலாம். அதால இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற சகோதரர்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க மாட்டிக்காம உங்களை தற்பாதுகாத்துக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா, எங்களோட சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உண்ட மீண்டும் அந்த ஈஸ்டர் தாக்குதல் போல ஒன்றை உருவாக்கி எங்களோட சமூகத்தை கொண்டு போயிட்டு அதுல பாதாள தள்ளி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனை மூலமா இவங்களோட தேர்தலில் சில லாப நஷ்டங்களை அடைந்து போறதுக்காக நிறைய திட்டங்கள் நடந்துட்டு இருக்கிறதா சில உளவு தகவல்கள் எல்லாம் கசிஞ்ச வண்ணம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து மீடியாவில் எல்லாம் நிறைய பேர் பேசும்போது நிறைய கதைகள் ஸ்பீட் ஆகிக்கிட்டு இருந்தது. இதுக்கு பின்னால ஜமியத்துலமா பின்னணியில இருக்கு. அதே மாதிரி சிடிஜேயோட சகோதரர் ரஸ்மின் ஆட்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கிற மாதிரியான நிறைய பேர் கதைக்கிறது எந்த காதுக்கு கூட நிறைய பேர் முறை வந்தது. ஆனா உண்மை அதுவல்ல. ஏன்னா அவங்களோட ஃபேமிலிகளோட நாங்கள் தொடர்பு கொண்டு பேசினதுல தெரிய வந்தது. நான் சாஜிர் மௌலவியை கூட பேசினது வந்து உண்மையில சொல்ல போனேன்னு சொல்லி சொன்னா சிடிஜேயோட சகோதரர் ரஸ்மின் தான் இவரை வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி சட்டத்தரணிகளை கூட ஏற்பாடு செஞ்சு அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதே மாதிரி ஜமியத்துலமா அவங்களோட கவலையை வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட சில பேச்சுவார்த்தைகள் நடந்தது, இவரை எப்படி வெளியில கொண்டு வரலாம், இந்த பிரச்சனையை விட்டு இவரை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு பின்னணியில ஜமியத்துலமாவும் கிடையாது, சிடிஜே இல்ல ரஸ்மின் பிரதர் யாருமே இது கிடையாது. இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறதை முதலாவது தடுங்க. ஏன்னா நான் கூட பார்த்தேன், இங்க நிறைய குரூப்ஸ்ல எல்லாம் வந்து சிலவங்க வந்து அதை ஒரு ஜோக் மாதிரி போடுறது, இப்படி ஒரு வீடியோ போட்டுட்டு அவர் நல்லவர் தான், அவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டாரு, அவரும் என்ன கூட்டாளி தான் அப்படின்னு போட்டு, அப்படி போட்டு ஒருத்தரை வந்து மானபங்கப்படுத்த போவானம். ஏன்னா அவங்க குடும்பமும் அவங்களும் உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க இப்போ ஒரு பிரச்சனையில தெரிஞ்சோ தெரியாமலோ போய் மாட்டிட்டாங்க. அதுல இருந்து எப்படி வெளிவர்ற விஷயங்கள் அவங்க பார்த்துக்குவாங்க. இது வந்து சட்டம் சம்பந்தமான விஷயங்கள், நாங்க பேசவே தேவையில்லை. போலீஸ் இருக்கு. அவங்க இதுல இருந்து எப்படி வெளியே வந்தாலும் அவங்க சட்ட ரீதியா மட்டும்தான் வெளியே வரலாம். வேற எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவசர கால சட்டத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகள் நடக்குது. அவங்களோட குடும்பங்கள் எல்லாம் கடந்த சில வாரங்களா அவரை போய் சந்திச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அவர் நண்பர்களுக்கெல்லாம் சலாம் சொன்னதாகவும் பிரார்த்தனையில் ஈடுபடுமாறு கேட்டிருக்காரு. அதே நேரத்தில் அவர் சொல்லியிருக்காரு, நான் இந்த குத்தங்கள் எதுலையுமே நான் சம்மந்தப்பட இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வங்கி கணக்குகளுக்கு ஒருத்தர் பணம் அனுப்பி அதை ஒருத்தர் கொடுக்க சொன்ன விஷயமா தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதை வந்து அவங்க சட்டப்படி அவங்க அதை சந்திச்சு அதிலிருந்து எப்படி வெளியேறலாம், விடுதலை ஆகலாம்ன்ற முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. எனவே இது மாதிரியான செய்திகள் வரும்போது தயவு செஞ்சு உங்களுக்கு அதுல விளக்கம் இல்லைன்னு சொன்னா அதை பத்தி கருத்து தெரிவிக்கவோ, இந்த வர்ற ஃபார்வர்ட் மெசேஜ்களை சும்மா சும்மா ஃபார்வர்ட் பண்ணாதுங்க, உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம. இன்ஷா அல்லாஹ் அவருடைய விடுதலைக்காக நாங்களும் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.